வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மோர் மிளகா கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ மிளகா வந்திருக்கு, வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பாப்பாவை அரிய சொல்லியிருக்கேன்.
தஞ்சாவூர் குடமிளகா.
ஆமாம், லேசு லேசாக அரிஞ்சு போடுமா.
சரிங்க தா.
ம்.
ஏற்கனவே அதோட பெரிய வீடியோலாம் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலனா ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள் எப்படி இந்த மோர் மிளகா ரெடி பண்ணுறதுன்னு.
நடுப்பொண்ணு வீட்டில் கூப்பிட்றவோ என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். வீடு கட்டிக்கிட்டு இருக்கவோ, அதை போய் எட்டி பார்த்துட்டு வரேன்.
நீங்கள் இதுலேருந்து ஆர்டர் போட்டுக்கலாம். அலசிட்டு அரிஞ்சு இது மாதிரி 2 நாள் வெயிலில் காய வச்சு தான் மோர் வடிச்ச கஞ்செல்லாம் ஊற்றுவோம். இந்த மிளகாயை பாருங்கள், போன வருஷத்து மிளகாங்க இது. நம்ம வீட்டுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம். அப்பப்போ நம்ம வறுத்து தொட்டுக்குவோம். நிறைய பேருக்கு போன வருஷம் மோர் மிளகா கொடுக்க முடியல. ஆனால் இந்த வருஷம் எல்லாருக்குமே கொடுத்துடலாம். நீங்கள் வீடியோ பார்க்கையில் நம்ம போட்ட மிளகா ரெடியாகவே இருக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி பொரிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே அப்படியே விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயை கொஞ்சம் குடிச்சு இது மாதிரி வந்துடும். தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், உரப்பும் இருக்காது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. மிளகா ரெடியாகி இப்போ பாக்கெட்டும் போட்டாச்சு. இது பாருங்கள், 1/4 கிலோ பாக்கெட். இதுவே போதுமானது ஒரு வீட்டுக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதுவே ஒரு வருஷத்துக்குமே போதுமானது ஒரு வீட்டுக்கு. அதனால நீங்கள் 1/4 கிலோவே எடுத்துக்கலாம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.